கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம் என்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். நீதிமானுடைய தகப்பன் மிகவும் களி கூறுவான், ஞானமுள்ள பிள்ளையை பெற்றவன் அவனால் மகிழ்வான். அல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையிலே தினமும் கர்த்தர் நம்மை எப்படி வழி நடத்துகிறார் என்றுதான் நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அவர் களிகூற பண்ணுகிறவர், அதாவது நம்முடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியான சூழ்நிலையை கொண்டு வருகிறவர். நீதிமானுடைய தகப்பன் மிகவும் களி கூறுவான். ஒரு மனிதன் நீ தன்னுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நமக்காக என்ன செய்து வைத்திருக்கிறார் என்று அவன் தெரிந்து அவன் நீதிமானாக தன்னை அவன் அறிவித்துக் கொள்கிறான். நான் நீதிமான், நான் பாவ செயலுக்கு நான் ஈடுபட மாட்டேன் என்று சொல்லி அவன் தன்னை நீதிமானாக அவன் வைத்திருக்கிறான். நான் எதற்கும் நான் கலங்க மாட்டேன், என்னுடைய வாழ்க்கையில நான் ஒரு கம்பீரமான ஒரு தோற்றத்தில் இருப்பேன், எனக்குடைய எனக்குள்ள இருக்கிற என் தேவன் என்னை உயர்த்துகிறவர் என்று சொல்லி அவனுடைய வாழ்க்கை தரத்தை அவன் உயர்த்துகிறதற்கு அவன் ஆயத்தமாகிறான். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவன் கற்று வாழும் பொழுது அவனுடைய வாழ்க்கையிலே அவன் எந்த விதத்திலும் சோர்ந்து போகாமல் வெற்றியான ஒரு வாழ்க்கை வாழ்கிறான். அப்பொழுது அவனுடைய தகப்பன் மிகவும் சந்தோஷப்படும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிற பிள்ளைகள் பாருங்க, தகப்பனை சந்தோஷமாக வைப்பார்கள். தன் தகப்பனை மிகவும் களி கூறுவான். அவன் தன் தகப்பனோடு அவனுக்கு சந்தோஷத்தை வைப்பான். ஞானமுள்ள பிள்ளையை பெற்றவன் அவனால் மகிழ்வான். ஞானத்தை அவன் கற்றுக்கொள்கிற தேவன் நமக்கு கொடுத்த ஞானம், அறிவு, பொக்கிஷங்கள் எல்லாம் நம்முடைய தேவாதி தேவன், நம்முடைய மகிமையின் தேவன் நம் இந்த அருமையான இந்த மண்பாண்டத்துக்குள்ளே வைத்திருக்கிறார். இதை அவன் ஒருவன் அறிந்து கொண்டு அந்த ஞானத்தை எப்படி கையாள வேண்டும், அந்த அறிவை எப்படி கையாள வேண்டும் என்று அவன் ஒருவன் கற்றுக்கொண்டான். அந்த பிள்ளைகள் அந்த பிள்ளைகள் அப்படிப்பட்ட பிள்ளைகளை பெற்றவன் மிகவும் சந்தோஷப்படுவான். எப்படி? வெறும் குழந்தை பெற்றால் மட்டும் போதும், அவனுக்கு கற்றுக் கொடுக்கிறது தன்னுடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக என்ன செய்து கொடுத்தார் என்று ஒரு தகப்பன் அவனுக்கு கற்றுக் கொடுக்கிறான் பாருங்க. அப்பொழுதுதான் அந்த பிள்ளை அதிலிருந்து வளர்ந்து அவனுக்கு ஒரு குறைவில்லாத ஒரு வாழ்க்கை, அந்த பிள்ளைகளை அவன் வளர்ந்து அவன் மேலாக வரும் பொழுது அதை பெற்றவன் மகிழ்வான். எப்படி அவன் கற்றுக் கொடுக்கிறான், தேவனுடைய அந்த ரகசியத்தை கற்றுக் கொடுக்கிறான். உனக்கு இந்த கர்த்தாதி தத்த சிலுவையிலே மரணமடைந்தது காரணம் என்ன, அதன் உனக்காக செய்த அந்த சிந்தின ரத்தம் எதற்காக என்று அவன் கற்றுக் கொடுத்து அந்த அறிவை அவன் வளர்க்கும் பொழுது, அந்த மூலமாக அவன் வாழ்க்கையிலே முன்னேறும் பொழுது அந்த ஞானமுள்ளை பெற்றவன் அவன் மகிழ்வான். இப்படிப்பட்ட தேவன் நமக்குள்ளே இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நாம் தேடுகிற இதுதான் அவர் நமக்கு கொடுக்கிற அந்த ஆசீர்வாதம். எப்படி பாருங்க, அவர் கொடுக்கிறார் எப்படி? நீதிமான், நீதிமான்கிறது ஒரு பட்டம், ஞானம், அறிவு, இதையெல்லாம் நான் உனக்கு வைத்திருக்கிறேன். ஏன் இந்த மீட்பின் மூலமாக நான் உனக்கு வைத்திருக்கிறேன், இதையெல்லாம் பெற்றுக்கொண்டு நீ எப்பொழுதும் கலிகூற பண்ண வேண்டும். உன் தகப்பனுக்கு நீ கனம் பண்ணி தாயும் கனம் பண்ணும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையிலே இதையெல்லாம் நீ பெற்றுக்கொள்வாய் என்று என்று அவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். கலிகூற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.